சுந்தரகாண்டத்தின் இரண்டாவது படலமான ஊா்தேடு படலத்தை நாம இப்ப கேட்க போறோம். கடல் தாவு படலத்துல பார்த்தோம்னா ஹனுமன் மூன்று தடங்கல்களை தாண்டி வெளிவருகின்றான். அங்காரதாரையின் உடலை கிழித்து கொண்டு வெளிவருகின்ற அனுமனை பார்க்கின்ற அத்தனை பேரும் அவனது திறமையை, தந்திரத்தை, வலிமையை பாராட்ட, இதுல என்னோட சக்தி எதுவுமே இல்லை, இது அனைத்துமே ராமபிரானின் கருணைன்னு நினைக்கிற மாருதி ராமனிடம் அதிக அன்பு பணிவு கொண்டவனாக மேலும் விரைவாக பறக்க ஆரம்பிக்கின்றான். இடையூறு ஏதுமின்றி காற்றில் பறந்து செல்லுகின்ற ஹனுமான் பொன்னாலான காவல் மதிலை கொண்ட இலங்கையை காண்கின்றான். அங்கே பசுமையான சோலைகளை கொண்ட ஒரு பவள மலையில் இறங்கி நிற்கின்றான். பவளமலையில் இறங்குகின்ற ஹனுமான் இலங்கையை பார்த்து வியந்து போய் நிற்கின்றான். ஹனுமனின் எண்ணத்தில் இருந்த இலங்கையை பற்றிய வர்ணனையை கம்பன் அழகாக எடுத்துரைக்கின்றார் இவ்வாறு: பொன் கொண்டு இழைத்த மணியை கொடு பொதிந்த, மின் கொண்டு அமைத்த வெயிலை கொடு சமைத்த, என் கொண்டு இயற்றியவன தெரிவிலாத வன்கொண்டல் விட்டுமதி முட்டுவன மாடம்ங்கிறார். அதாவது இலங்கை நகர வீதிகளில் காணப்படக்கூடிய இந்த மாடங்கள் பொன்னை கொண்டு செய்யப்பட்டதா அல்லது மணியை கொண்டு பொதிக்கப்பட்டதா? அதுவும் அல்ல, ரத்தினங்களால் இழைத்திருப்பார்களோ? இல்லை இல்லை. மின்னலை கொண்டு அமைத்திருப்பார்களோ? இல்லையே, ஒளியின் வேகம் அதிகமாக தெரிகின்றதே. ஒருவேளை சூரிய ஒளியை கொண்டு இந்த மாடங்கள் எல்லாம் ஆக்கப்பட்டதோ? இதில் எதை வைத்து செய்தார்கள் என்றே தெரியவில்லையேன்னு அனுமனே குழம்பக்கூடிய அளவிற்கு இலங்கையின் மாடங்கள் சிறப்பு பெற்றிருந்தன. இத்தகைய சிறப்பு பெற்ற மாடங்கள் வலிய மேகமண்டலத்தை கடந்து சந்திர மண்டலத்தை முட்டிக்கொண்டு நிற்கின்றதோ அப்படின்னு அனுமனே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இலங்கையின் வளர்ச்சி இருந்ததாக கம்பர் கூறுகின்றார். தேவர்களுடைய கட்டிட நிபுணனான மயனை கொண்டு இலங்கையை அமைக்கின்றான் ராவணன். அத்தனை தேவர்களையும் தனக்கு கீழ் ஏவலாளியாக வைத்திருக்கின்றான். இப்பேற்பட்ட இன்பமடைய ராவணன் என்ன புண்ணியம் செஞ்சிருப்பான்னு அனுமன் சந்தேகப்படுறாப்ல. சூரியன் மறைந்து சந்திரன் வானத்தில் எழ ஆரம்பிக்க நிலவின் ஒளியில் இலங்கை ஒளிருவதை பார்க்கின்றான் ஹனுமான். ராவணனை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கின்றான். ஒரு முறை ராவணன் பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். ஆண்டாண்டு காலமா தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ராவணன். அவனுக்கு முன்னால காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்பான்னு கேட்கறதுக்கு பிரம்மதேவர் வரல. உடனே ராவணன் என்ன செய்யறான்? அக்னியை வளர்த்து அந்த அக்னிக்கு ஆகுதியாக தன் தலைகள் ஒவ்வொன்றையா வெட்டி போட ஆரம்பிக்கிறான். ஒன்பது தலைகளை இப்படி வெட்டி போட்டதுக்கு அப்புறமும் பிரம்மா வரல. பாக்குறான் ராவணன். தவத்தை தோல்வியுடன் முடிக்க ராவணன் தயாராக இல்லை. முயற்சியில உயிரை விட்டாலும் விடலாம், அதுல தப்பே இல்லைன்னு நினைக்கிற ராவணன் வாளை எடுத்து தனது பத்தாவது தலையவும் வெட்ட தீர்மானிக்கிறான். அந்த நேரத்துல பிரம்மதேவர் அவனுக்கு முன்னால காட்சி கொடுத்து, மூ உலகையும் வென்றாள ராவணன் கேட்ட வரத்தையும் கொடுத்து அவனுடைய மற்ற தலைகளும் ராவணனுக்கு கிடைக்கும்படி செஞ்சுட்டு பிரம்மதேவர் போயிடுறாரு. இதுதான் அவனுடைய செல்வ வளமிக்க வாழ்வுக்கு காரணம். பிரம்மாவிடம் மட்டுமல்ல, சாமகானத்தால் சிவனை புகழ்ந்து சிவனிடமிருந்தும் பல வரங்களை பெற்றுக் கொள்ளுகின்றான் ராவணன். இந்த மானிட பிறப்பில் ஈஸ்வர பட்டம் பெற்ற மா மனிதன் இலங்கையை ஆண்ட ராவணேஸ்வரன். அதனாலதான் கைலையில் பார்வதிக்கு பணிவிடை செய்த பெண்ணான மண்டோதரியை மணந்து கொள்ளுகின்றான். கடுமையான தவம் செஞ்சு பிரம்மா சிவன் இவங்க கிட்டே இருந்து கிடைச்ச வரங்கள்னால பெருவாழ்வு பெற்றிருந்தான் ராவணேஸ்வரன். அவன் தான் பெற்றதை கொண்டு தன்னோடு தன் மக்களும் அனுபவிக்க செய்திருந்தான். அதுதான் ராவணேஸ்வரனோட சிறப்பு. இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கிற அனுமார், ராவணன் தவம் வேதம் முதலியவற்றில் சிறந்தவனாக இருந்தாலும் கூட தானே பெரியவனா இருக்கணுங்கிற ஆணவத்தால சுக நாட்டத்தில் செய்யக்கூடாத செயல்களை செய்ததால் மாருதியின் மனதில் இழிந்தவனாக கருதப்படுகின்றான். சந்திர சூரியர்களை தன் இஷ்டப்படி ஆட்டி வைக்கக்கூடிய ராவணன் மற்ற கிரகங்களை தனது சிம்மாசன படிக்கட்டுகளாக ஆக்கி தினமும் அது மேல ஏறி மிதிச்சு நடந்து வாரான். இப்படிப்பட்ட அவனுடைய இழிவு செயல்களில் ஈடில்லா கேடு என்னதுன்னா சீதாதேவியை அவன் அபகரித்து சென்று சிறை வைத்ததுதான். இதுவே அனுமனின் மனத்தில் அடங்காத கோபத்தை ராவணன் மேல உண்டாக்குது. பவளமலையிலிருந்து கட்டுக்காவல் நிறைந்த இலங்கையினை பார்க்கும் பொழுது ஈ எறும்பு மட்டுமல்ல, காற்று கூட இவர்கள் அறியாமல் உள்ளே செல்ல முடியாதுன்னு அனுமன் யோசிக்கிறதா வால்மீகி முனிவர் எழுதுறாரு. இந்த நிகழ்ச்சியை கம்பர் எப்படி எழுதுறாருன்னா, கருங்கடல் கடப்பது அரிதென்று நகர் காவல் பெருங்கடல் கடப்பது அரிது, எண்ணம் இறை பேராது அருங்கடன் முடிப்பர் ஆரமர் கிடைப்பின் நெருங்கமர் விளைப்பர் நெடுநாளென நினைத்தான்கிறார். அனுமன் வாயிலாக கம்பர் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்டுக்காவலை பார்க்கக்கூடிய அனுமன் நினைக்கிறானா, இதுவரைக்கும் நான் தாண்டி வந்தேனே ஒரு பெரிய கடல், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த இலங்கை நகர்ல போட்டிருக்கக்கூடிய கடும் காவலை தாண்டி நான் இலங்கை நகருக்குள் அடியெடுத்து வைத்தேன் என்றால் அதுதான் பெரிய விஷயம். ஒருவேளை இவர்களோடு போர் நடைபெற்றால் நிச்சயமாக அந்த போர் எளிதில் முடியாது, நீண்ட நாள் வரை நடைபெறும்னு அனுமன் நினைக்கிறதா கம்பர் சொல்றாரு. இந்த கட்டுக்காவலெல்லாம் மீறி அந்த கோட்டைக்குள்ள எப்படி போறதுன்னு யோசிக்கிறான் அனுமன். கோட்டை மதில்கள்ல போர்க்கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. பக்கத்திலேயே அரக்க வீரர்கள் காவல் காக்கிறதுக்காக சூலம், கத்தி, வேலு, கேடயம் இதெல்லாம் தாங்கி நிக்கிறாங்க. இந்த ஆயுதங்களோட அந்த அரக்க வீரர்களை பார்க்கும்போது அவங்கெல்லாம் யமதூதர்கள் மாதிரி இருக்கிறாங்களாம். சிறிது கவனம் குறைந்தாலும் தான் வந்த காரியம் கெட்டுவிடும்னு நினைக்கக்கூடிய ஹனுமான் எந்த வடிவில் இலங்கைக்குள் போகலான்னு யோசிக்கிறான். அதே நேரத்துல எந்த நேரத்துல போகலான்னு சிந்திக்கிறான். திரும்பி பார்க்கிறான் ஹனுமான். சூரியன் மேற்கே சாய்ந்து கொண்டிருக்கின்றான். இதைவிட சிறந்ததொரு தருணம் தனக்கு கிடைக்காது என்பதை உறுதி செய்கின்ற ஹனுமான் தனது உருவை மிகச் சிறியதாக்கி கொண்டு இலங்கையை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றான். அந்த இருளில் மிகச் சிறிய வடிவை எடுத்த நமது ஹனுமான் வீண் விவகாரங்கள்ல சிக்கிறதை விட எடுத்த காரியத்தை சாமர்த்தியமா முடிக்கிறதே சிறப்புன்னு நினைச்சு காவல் அதிகமற்ற இடத்தில் இருளில் மரக்கிளையின் இலைகளின் நிழலில் நடக்க ஆரம்பிக்கிறான். சப்தமே செய்யாம மதில் மேல தாவி ஏறுறான். பகைவனின் ஊருக்குள் அவன் வைத்திருக்கும் வழியை விட மற்றொரு வழியில் செல்வதே சிறப்புன்னு நினைச்சி மற்றும் ஒரு வழியில் நுழைகின்றான். அங்கே அப்பொழுது நான்கு முகங்கள், எட்டு தோள்கள், சுழலும் கண் விழிகள், பஞ்சவர்ண ஆடை, முத்துமாலை சகிதமாக மிக கூர்மையான வேலெடுத்து மகாபலமும் பயங்கர சூலமும் கொடூர குணமும் கொண்டவளாக ஓர் அரக்கி இந்த உலகையே கவிழ்த்து விடுபவள் போல அனுமன் முன் வந்து நின்றாள். அனுமனின் சிறிய வடிவு கண்ட அந்த அரக்கி அனுமன் கிட்ட கேக்குறா, யாரடா குரங்கே, இங்க எங்க வந்திருக்க? காட்டுல திரிய வேண்டிய உனக்கு நாட்டுக்குள்ள நுழையக்கூடிய அவசியம் என்ன? உள்ளத சொல்லு அப்படின்னு மிரட்டுறான். உடனே ஹனுமன் அவகிட்ட பயந்து போய் சொல்றாரு, தாயே, என்னை நீ மிரட்ட வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை, நானே உண்மையை சொல்லிடுறேன். ஆனா அதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், என்னைய ஏன் தடுக்கிற? முதல்ல நீ யாருன்னு சொல்ல அப்படின்னு ரொம்ப பணிவா கேக்குறாரு. எனது பெயர் லங்காதேவி. மன்னர் ராவணனின் ஆணைப்படி இந்த இலங்கையை நானே காவல் புரிந்து வருகின்றேன். என்னோட அனுமதி இல்லாம யாரும் உள்ள போக முடியாது. நீ வெளியே போயிருங்கிறா லங்காதேவி. ஆனா அனுமாரோ அவகிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த அழகான இலங்கையின் எழிலை, சோலைகளை, கோட்டையை, மாளிகைகளை எல்லாம் நான் சுத்தி பார்க்க ஆசைப்பட்டுதான் இங்க வந்தேன். நான் சுத்தி பார்க்கறதுல உனக்கு என்னம்மா நஷ்டம்னு நிதானமா கேக்குறாரு. அதெல்லாம் முடியாது, நீ எங்க இருந்து வந்தியோ அங்க கிளம்பி போய்கிட்டே இருங்கிறா லங்காதேவி. நகரை பார்த்துட்டு நான் போயிடுறேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. என்னை பார்த்தா தேவர்களும் நடுங்குவாங்க, சின்ன குரங்கு நீ, நான் சொல்றதுக்கெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற லங்காதேவி தன்னுடைய வலிமை வாய்ந்த கைகளால் அனுமனை அடிக்கிறான். அவளுடைய வலிமை வாய்ந்த கைகளுக்கு கம்பன் எடுத்துக்காட்டு சொல்றாரு. பெரிய பெரிய மலை குன்றுகள்லாம் இருக்குதுல்ல, அந்த மலை குன்றுகளை கையில எடுத்து நம்மெல்லாம் களைச்சிக்கா விளையாடுவோம்ல, அந்த களைச்சிக்கா விளையாடுற மாதிரியும் பந்து விளையாடுற மாதிரியும் அவ கையில வச்சு விளையாடுவாளாம். அப்பேற்பட்ட வலிமையான கைகளை கொண்டு அனுமனை அடிக்கிறா. அவ கையை நீட்டி அடிக்கிறா இல்லையா, அந்த கை அனுமனின் கன்னத்திற்கு வரும் முன் அனுமன் என்ன பண்றாரு? அவளுடைய எட்டு கைகளையும் ஒன்னா சேர்த்து பிடிச்சு அவளை தூக்கிடுறாரு. நீ பெண் என்பதால் உன்னை கொல்லாம விடுறேன்னு சொல்லிட்டு அவளை ஒரு அடி அடிச்ச அடியில அவ மலை மாதிரி தரையில விழுறா. ஆனா உயிரோட விழுறா. இத கம்பன் ரொம்ப அழகா சொல்றாரு. அடியா முன்னம் அங்கே அனைத்தும் ஒரு கையால் பிடியா வெண்ணே பெண்ணிவள் கொல்லிற் பிழை என்ன ஒடியான் நெஞ்சத்து ஓரடி கொண்டான் உயிரோடும் இடி ஏறு உண்ட மால்வரை போல் மண்ணிடை வீழ்ந்தாள். அனுமன் அடிச்ச ஒரு அடியில மலை நொறுங்கி கீழே விழுந்த மாதிரி கீழே விழுதாள் லங்காதேவி. அவளுடைய தேகம் மனம் பொறிகள் எல்லாம் கலங்கி போய் அவ அனுமார பாக்குறா. அனுமனுக்கும் அவள் மேல் இரக்கம் உண்டாயிற்று. என்னவானாலும் பெண்ணாயிற்றேன்னு யோசிக்கிறாரு. அவளும் உடனே என்ன செய்தா, அனுமரை பார்த்து, சிறந்த வானரரே, எனக்கு கருணை காட்டுங்கள். உம்மை போன்ற வீரர்கள் பெண்களை கொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். என்னை ஜெயித்து விட்டீர்கள்னு சொல்ற லங்காதேவி அனுமன் கிட்ட சொல்றா. முன்பொரு சமயம் எனக்கு பிரம்மா ஒரு வரம் கொடுத்திருந்தார். எப்பொழுது உன்னை ஒரு வானர வீரன் வெல்லுகின்றானோ அப்பொழுது முதல் இலங்கைக்கு ஆபத்தே வரும்னாரு. அது இன்று உண்மையாயிற்றுன்னு சொல்ற லங்காதேவி மேலும் அனுமனை தடுக்காமல் இலங்கையுள் புகுவதற்கு அனுமதிக்கின்றாள். கம்பர் லங்காதேவியின் வாக்காக இந்த பாடலை அமைக்கின்றார். அன்னதே முடிந்தது ஐய, அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்னும் இது இயம்ப வேண்டும் தகையதோ இனிமற்று உன்னால் உண்ணியவெல்லாம் முற்றும் உனக்கு முற்றாதது உண்டோ பொன்னகர் புகுதி என்ன புகழ்ந்து அவள் இறைஞ்சி போனாள்ங்கிறாரு. ஐயனே, பிரம்மன் அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இவ்வளவு வலிமை பெற்ற உன்னால் முடியாத காரியம்னு ஏதாச்சும் ஒண்ணு உண்டா? அதனால தயவு செய்து நீ இந்த பொன்னால் ஆகிய நகருக்குள் நுழைந்து செல்வாய்ன்னு அவ கெஞ்சி வணங்கி கூத்தாடி கும்பிட்டுட்டு போறாளாம். இலங்கையின் காவல் தெய்வத்தை வென்று ராமநாமத்தை ஜெபித்த வண்ணம் இலங்கையினுள் புகுகின்றான் ஹனுமான். அவனோடு சேர்ந்து நாமும் ராமநாமத்தை சொல்லுவோம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொலியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.